வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் பகுதியில் தமிழறிஞர்களும் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் அப்படிங்கிற பகுதியில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பகுதியில் பார்க்கக்கூடிய தமிழறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அவர்கள். அவர்களை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட வலைதளத்தோட ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை படிச்சுட்டு அதை மனசில் நிறுத்திக்கிட்டு நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். எட்டிப்பிடி இதுவே ஏணிப்படி, வென்று காட்டு அரசு அலுவலராய் நின்று காட்டு. ஒரு முறை சொல்லி மனசில் பதிய வச்சுக்கோங்க, வெற்றி உங்களை தானாக தேடி வரும். புலவர் குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருடம் ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஓலவலசு என்னும் கிராமத்தில் முத்துச்சாமி சின்னம்மை அவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் புலவர் குழந்தை. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இவரோட காலகட்டம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சரியா? ஈரோட்டில் ஈரோட்டில் பிறந்தார். இதை கிராமம் அப்படின்னா ஓலவரசு அப்படிங்கிற கிராமம். சிறு குறிப்பு அவரை பற்றி என்ன அப்படின்னு பாருங்கள். திண்ணை வகுப்பில் பயில தொடங்கி இலக்கியத்தின் ஆர்வத்தின் காரணமாக இலக்கணங்களை தன் முயற்சியால் கற்று தேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம் பெற்றார். அவங்க கிராமத்தில் கல்வி அறிவு சுத்தமாக இருந்திருக்காது. அவரை தேடி தேடி இலக்கண இலக்கியங்களை ஆர்வமாக கற்று தன் முயற்சியால்னு ஒரு வார்த்தையை அங்கே சொல்கிறாங்க. அவரே கற்றுக்கிட்டு தேடி போய் அதனோட வெற்றியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம் பெறுகிறார். தந்தை பெரியாரின் மீது மரியாதையும் அவரது கொள்கை மீது பற்றும் கொண்டவர் தான் இந்த புலவர் குழந்தை. ஏன்னா இவரும் ஈரோடு, தந்தை பெரியாரும் ஈரோடு இல்லையா? அதனால் இயல்பாகவே தந்தை பெரியாரின் மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அவரோட கொள்கை மீதும் வந்து பற்று கொண்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆகிய அனைத்து இந்திய எதிர்ப்பு போராட்டங்களிலும் இவர் பங்கெடுத்திருக்கிறார். யார்? புலவர் குழந்தை அவர்கள். சரி, இவர் தமிழுக்கு என்னங்க பணியாற்றினார்? வாங்க, முக்கியமான என்ன பணிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே மனசுலேயே குறிப்பெடுத்துக்குவோம், மனசில் பதிய வச்சுக்குவோம். புலவர் குழந்தை முப்பத்தெட்டு ஆண்டுகள் தமிழாசிரியராக பணிபுரிந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை வேளாண் இதழை தொடர்ந்து நடத்தி வந்தார். பன்னிரெண்டு வருடங்கள் இல்லையா வேளாண் இதழை நடத்தி வந்திருக்காரு. செய்யுள் மற்றும் உரை நூல் வடிவில் பல நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. சரி, வேற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற திருக்குறள் மாநாட்டில் இவர் ஆற்றிய உரை அனைவரையும் கவர்ந்தது.
பெரியார் திருக்குறளுக்கு பொருளுடன் உரை எழுத அமைத்த அறிஞர் குழுவில் முக்கியமானவர் புலவர் குழந்தை. திருக்குறளுக்கு பொருளுடன் உரை எழுதுவதற்கு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் ஒரு முக்கியமானவர் தான் இந்த புலவர் குழந்தை. சரியா? ரைட்டு. படைப்புகள். இருபத்தைந்தே நாட்களில் திருக்குறள் முழுமைக்கும் உரை எழுதி முடித்தார் புலவர் குழந்தை. பெரியார் அமைச்சாலிய ஒரு குழு, அதில் இருபத்தைந்தே நாட்களில் திருக்குறள் முழுமைக்கும் உரை எழுதியிருக்காரு. அந்நூல் திருக்குறள் குழந்தை உரை என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் புலவர் குழந்தை எழுதிய ஆடிப்பேட்டை நல்லத்தம்பி சர்க்கரை தாலாட்டு, வெள்ளகோயில் வீரகுமாரசாமி ரத உற்சவ சிந்து, வீரகுமாரசாமி காவடி சிந்து, வெள்ளகோவில் வழிநடை சிந்து ஆகியவை வெளியிடப்பட்டது. ஏன்னா அவர் அவர் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோவிலை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய கடவுளை பற்றி எழுதிய தொகுப்பது. தொல்காப்பியர் கால தமிழர் வாழ்க்கை பண்பு நலன்களை ஆராய்ந்து தொல்காப்பியர் கால தமிழர் என்ற நூலை எழுதினார். இது ஒரு முக்கியமான குறிப்பு. தொல்காப்பியர் கால தமிழர் என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் மற்றும் நீதிக்களஞ்சியம் ஆகியவற்றுக்கு உரை எழுதியிருக்கிறார். சரியா? அடுத்து யாப்பருங்க யாப்பருங்கல காரிகை, அந்த நூல் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் படிப்பதற்கு இல்லையா? அதை எழுதியாக்கி அவர் என்ன பண்ணியிருக்காரு, எளிமையாக யாப்பதிகாரம் என்ற பெயரில் வந்து அந்த நூலை வந்து இயற்றியிருக்கிறார். சரியா? யாப்பருங்கல காரிகை கடினமான நூலாக இருந்தபோது அதை வாசிக்கும் விதமாக, அடுத்த தலைமுறைக்கு புரியும் விதமாக கொஞ்சம் எளிமையாக்கி யாப்பதிகாரம் என்று அதை மாற்றி அமைத்திருக்கிறார். பவனந்தி முனிவரின் நன்னூலை எளிமையாக்கி இந்நூல் என்று பெயர் மாற்றம் செய்து அந்த நூலை எழுதியிருக்கிறார். தொடையதிகாரம் என்பது இவரின் இன்னொரு இலக்கண நூல். சரியா? இது பாருங்க, முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாப்பருங்கல காரிகை அப்படிங்கிற ஒரு நூலை யாப்பதிகாரம் என்று எளிமைப்படுத்தி எழுதியிருக்கிறார். அடுத்தது நன்னூலை எளிமையாக்கி இந்நூல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். தொடையதிகாரம் என்பது இவர் இன்னொரு இலக்கண நூல். தொடையதிகாரம் யாருடைய, யார் எழுதிய ஆசிரியர் யாருன்னு கேட்டால் நீங்கள் புலவர் குழந்தை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இவர் எது எழுதிய நூல்களுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தடை செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழக அரசால் தடை நீக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல், அதுதான் ராவணகாவியம். அது இவரோட படைப்புகள்லேயே மிக மிக புகழ் வாய்ந்தது. புலவர் குழந்தை அப்படின்னாவே ராவணகாவியம் தான் எல்லாத்துக்குமே வரும். பல தேர்வுகளில் பல பொருத்துகைகளில் இந்த ஜோடி அடிபட்டுட்டே இருக்கும். ராவணகாவியம் புலவர் குழந்தை, ராவணகாவியம் புலவர் குழந்தை. சரியா? இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இவர் எழுதி வெளிவந்த நூல்கள் மொத்தம் முப்பத்தி நாலு. அவற்றில் செய்யுள் வடிவில் பதிமூணு, உரைநூல் வரிசையில் மூன்று, இலக்கணப்பாங்கில் மூன்று, உரைநடை நூல் வகையில் பதினைந்து ஆகியவை வெளிவந்துள்ளன. சரியா? ரைட்டு.
இவருக்கு விருதுகள் சிறப்புகள் என்ன ஒரு கௌரவம் படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். தமிழ் புலவர்கள் எல்லாம் தமிழரை இழிவுபடுத்தும் புராண கதைகளே பாடி வந்தார்கள். அதற்கு மாறாக ராவண காவியத்தை படைத்து இழிவை போக்கிய புலவர் குழந்தை அவர்களை பாராட்டுகிறேன் என தந்தை பெரியார் பாராட்டியுள்ளார். என்ன சொல்றாரு? தமிழ் புலவர்கள் எல்லாம் தமிழரை இழிவுபடுத்தக்கூடிய புராண ப கதைகளையே பாடி வந்தபோது அதற்கு மாறாக ராவண காவியத்தை படித்து இழிவை போக்கிய புலவர் குழந்தை அவர்களை பாராட்டி பாராட்டுகிறேன் என்று தந்தை பெரியார் ஒன்று பாராட்டி தெரிவித்திருக்கிறார். ராவண காவியம் பழமைக்கும் பயண பயணச்சீட்டு புதுமைக்கு நுழைச்சீட்டுன்னா அறிஞர் அண்ணா பாராட்டுது. முக்கியமான ஒரு பாராட்டு இது. பழமைக்கு பயணச்சீட்டு புதுமைக்கு நுழைவுச்சீட்டு என அறிஞர் அண்ணா ராவண காவியத்தை பற்றி கூறிய இந்த பாராட்டு முக்கியமான பாராட்டு. இதுவும் தேர்வில் கேட்கப்பட்ட ஒன்று. இது யாரை யாரை சொன்னது அப்படின்னு கேள்வியாக வரும். சரியா? புலவர் குழந்தை அவர்களின் நூல்கள் இரண்டாயிரத்தி ஆறில் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டது. சரியா? இதுதான் புலவர் குழந்தையை பற்றியான முக்கியமான குறிப்புகள். இவ்வளோ தான். தேர்வுக்கு அடிக்கடி எல்லா தேர்வுத்தாள்லையுமே இடம்பெறக்கூடிய ஒரு பெயராக புலவர் குழந்தையோட பெயர் இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.